Chengalpattu Suresh மாதிரி எத்தனை தம்பிமார்கள் இன்னைக்கு சென்னையில முழுசா உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ரவுடின்ற பேர்ல சுட்டு கொன்னுட்டீங்க, என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, கூலிப்படை வச்சு கொன்னுட்டீங்க. யார் இருக்கா? குற்ற வழக்குகளை போட்டு தொடர்ந்து அவர்களை குற்றப்பரம்பரையாக ஆக்குகின்ற அந்த நடவடிக்கையை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். அப்பாவி இளைஞர்களை, அப்பாவி என் கட்சி தொண்டர்களை உண்மைக்கு மாறா பொய் வழக்கு ஜோடித்து அரசியல் ரீதியா யாரோ கொடுக்கிற அழுத்தத்திற்கு என்னை தலைவராக தலைமையாக ஏற்றுக்கொண்ட வந்த ஒருவன் மீது சிறு துரும்பு பட்டாலும் அவன் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் வருவான். முதலமைச்சர் ஆயிடுவான், நாட்டை வளைச்சிருவான், நானே எங்க பின்னாடி வரும் என்று சொன்னால் அது உண்மைக்கு மாறானது. 10 சேர்மன், 10 கவர்மெண்ட் வண்டி, ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மனுக்கு லைட் வச்ச வண்டி வாங்கி கொடுத்து என் உறவுகளை எல்லாம் நான் சுரேந்தர் இந்த விழாவிற்கு வரக்கூடாது என்று சிலரும், இந்த விழாவே நடக்கக்கூடாது என்று சிலரும், இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நீங்கள் பங்கெடுக்க கூடாது என்று சிலரும் பல்வேறு விதமான தடைகளை விதித்தார்கள். அத்துணை தடைகளையும் நேர்மையான தமிழ்நாட்டுடைய மூத்த காவல்துறை அதிகாரிகளின் துணையோடு இது அனைத்தும் கட்டுக்கதைகள். சுரேந்தரோடு இருக்கிற இளைஞர்களை அரசியல் ரீதியாக வளரவிடாமல் தடுப்பதற்காக புனையப்பட்ட வழக்குகள். அவர் என்றைக்கு தன்னுடைய வீட்டை என் கரங்களால் திறந்து வைத்து என் தலைமையேற்று அரசியல் பாதைக்கு திரும்பினாரோ அன்றையிலிருந்து இங்கு ஆண்ட ஆளுகின்ற அரசியல் கட்சிகளுக்கு வயிற்றில் புளியை கரைத்திருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் இந்த தடைகள். ஆனால் அந்த தடைகளை எல்லாம் குறித்து நாங்கள் கவலை கொள்ளப் போவதில்லை. காரணம், எங்கள் மடியில் கனமில்லை, அதனால் எங்களுக்கு வழியில் பயம் இல்லை என்ற பொதுவான கருத்துக்கு இணங்க அருமை தம்பி சுரேந்தர் அவர்களோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிற அனைத்து உறவுகளும், நீங்கள் எந்த சாதியோ எந்த மதமோ அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. அவரோடு இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமையை ஏற்றிருக்கின்றீர்கள். ஏற்கனவே இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த அருமை சகோதரர் சந்திரன் அவர்கள் அநியாயமாக ஒரு விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். அவரை அன்றைக்கிருந்த அஸ்வினி கோச் என்கிற இன்றைய ADGP அவர்கள் தூக்கி சென்று காவல் நிலையத்தில் வைத்து காலை உடைத்த போது அவர் எந்த வன்னியர் சமூகத்திற்காக உழைத்தாரோ, எந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உழைத்தாரோ, அரசியல் தலைவர்களாக. ஆனால் எனதருமை காவல்துறை நண்பர்கள், அதிலே ஒரு யூனிட் இருக்கு, OCU ஏதோ ஒன்று சொல்றாங்க. அந்த யூனிட் இந்த பகுதியில் இருக்கிற கடலூர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் வளர்ந்து வருகின்ற இளைஞர்களை குறிவைத்து எதிரிகளை தூண்டிவிட்டு கடந்த கால நடத்துற சம்பவத்தை வச்சு மேல ரிப்போர்ட் வந்துச்சுன்னு எஸ்பி ஒரு பக்கம் வீட்டுல போய் தொந்தரவு பண்றது, டிஎஸ்பி ஒரு பக்கம் போய் வீட்டுல தொந்தரவு பண்றது, லோக்கல் இன்ஸ்பெக்டர் ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள போய் தொந்தரவு பண்றது, இது எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் உயரதிகாரிகள். அவர் இல்ல திறப்பு விழாவுக்கு பிறகு ஆதாரப்பூர்வமாக சிசிடி காட்சியோடு எங்கேயாவது ஒரு சம்பவத்தில் அவர் ஈடுபட்டார், ஒரு தவறை செய்தார் என்று சொல்ல முடியுமா? நேற்றிலிருந்து நான் தூங்கவில்லை. நேற்று காலை ஒரு இன்ஸ்பெக்டர் தொடங்கி DSP, ADSP, ASP, SP, DIG, IG, DGP, உள்துறை செயலாளர், முதலமைச்சர் வரையிலும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்காக சுரேந்தர் சிதம்பரம் நகரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக நீங்கள் தவிருங்கள், இது வேண்டாம், இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்து விடுங்கள் என்கிற கோரிக்கைகள் வந்த வண்ணமாகவே இருந்தன. எல்லாரிடத்திலும் எடுத்து சொன்னேன். அவர் எனது தலைமையை ஏற்றுக்கொண்டு அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறார். இனி அவர் எந்த தவறுகளிலும் ஈடுபட மாட்டார். அவருடைய இல்ல திறப்பு விழாவில் என்ன பேசினோனோ அதை அவர் கடைபிடிக்கிறார். அவருக்கு பிடிக்காத சாதிய ரீதியா, சமூக ரீதியா இவரை பிடிக்காத அல்லது இங்கிருந்த சந்திரனை பிடிக்காத இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த பகுதியில் இவர்களை வளரவிடக்கூடாது, இவர்களை உயிரோடு நடமாட விடக்கூடாது என்பதற்காக அதே சமூகத்தில் ஆள் ஜோடி போட்டு விடுவது அல்லது மற்ற சமூகங்களில் இருக்கிற கூலிப்படைக்கு நீங்களே தகவல் சொல்லி அவர் உயிருக்கு ஆபத்து இருப்பது என்று சொல்வது அல்லது இவரால் அவர் உயிருக்கு ஆபத்து இருப்பது என்று சொல்வதை எல்லாம் நேர்மையாக கண்காணித்து அதை முறைப்படுத்தி அதை ஒழுங்கு செய்வதுதான் காவல்துறையினுடைய வேலை. ஆனால் அதை விடுத்து இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல தம்பி செங்கல்பட்டு சுரேஷ் மாதிரி எத்தனை தம்பிமார்கள் இன்னைக்கு சென்னையில முழுசா இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ரவுடின்ற பேர்ல சுட்டு கொன்னுட்டீங்க, என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, கூலிப்படை வச்சு கொன்னுட்டீங்க. யார் இருக்கா சொல்லுங்க? விழுப்புரத்துல இருந்தவங்க எல்லாரையும் கொன்னீங்க. ஆனா காவல்துறை ஒருதலை பட்சமாக ஒரு குறிப்பிட்ட வன்னியர் சமூகத்தில் மட்டும்தான் ரவுடி இருக்கிறானா நான் கேள்வி கேட்கிறேன்.
வேற சமூகத்துல, தமிழ்நாட்டில் வேற சமூகத்துல யாருமே இல்லையா? நான் சாதி ரீதியாக பேசல. அது என்ன உங்களுக்கு பாரபட்சம்? ஏன் உங்களுக்கு வயிற்றெரியுது? ஏன் இவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள்? ஏன் கொல்லப்படுவதற்கு உறுதுணையாக இருக்கிறீர்கள்? எல்லாரையும் நீங்க தேடி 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 பார்த்து என்கவுண்டர் பண்ற லிஸ்டாக இருக்கலாம், புட்டப் கேஸ் போடுற வழக்காக இருக்கலாம். 500 ரூபாய் 50 ரூபாய் தாலி அறுத்தான், வழிபறி பண்ணா, செயின் ஸ்நாக்ஸ் பண்ணான்னு கொச்சப்படுத்துறீங்க. இது தவறு. எல்லா காவல்துறையும் சொல்லவில்லை. நான் நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் தொலைபேசியிலே பேசுவேன். அப்படி ஒரு சில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளிடம் பேசினேன். நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போது சுரேந்திரன் அவரோடு இருப்பவர்கள் மூலமாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் உண்டு அவர் வேலையை பார்க்கிறார் என்று சொல்லுகிறார். ஆனால் இதிலே இந்த திட்டமிட்டு குற்றங்களை கண்காணிக்கிறோம் என்கிற பெயரில் ஒரு ஆய்வாளர் வேண்டுமென்றே இங்கு இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மீது உண்மைக்கு மாறான பொய் வழக்குகளை போட்டு, ஜோடிக்கப்பட்ட வழக்குகளை போட்டு, புட்டப்பு வழக்குகளை போட்டு தொடர்ந்து அவர்களை குற்றப்பரம்பரையாக ஆக்குகின்ற அந்த நடவடிக்கையை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இனி என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இணைந்திருக்கிற தம்பிமார்களுக்கும் நான் சொல்லுகிறேன், நீங்க உங்களுக்கு குடும்பம் இருக்கு, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்கிறாங்க, குழந்தை இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, குடும்பத்தை பாருங்க, அப்பா அம்மாவை பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த தவறான நிகழ்ச்சிகளிலும் நீங்க ஈடுபடக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பா தவறான நடவடிக்கைகளை ஈடுபட்டு காவல்துறை நண்பர்கள் கையும் களவுமா உங்களுடைய பேச்சை பதிவு செய்து கொடுத்தாலோ, சிசிடிவி புட்டேஜை காட்டியாலோ, இங்க பாருங்க உங்க கட்சிக்காரன் உங்க பேரை சொல்லிட்டு இந்த தவறுல ஈடுபட்டிருக்கா அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அவரை காப்பாற்றுவதற்கு நான் துணை வர மாட்டேன். இதை கவனத்துல நீங்க கொள்ளணும். ஆனா அதே நேரத்துல அப்பாவி இளைஞர்களை, அப்பாவி என் கட்சி தொண்டர்களை உண்மைக்கு மாறா பொய் வழக்கு ஜோடித்து அரசியல் ரீதியா யாரோ கொடுக்கிற அழுத்தத்திற்கு என்னை தலைவராக தலைமையாக ஏற்றுக்கொண்ட வந்த ஒருவன் மீது சிறு துரும்பு பட்டாலும் அவன் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் விட மாட்டான். அதற்கு கடந்த கால வரலாறு உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். ஆனாலப்பட்ட பிரேம்குமார் என்கிற எஸ்பியை டிஸ்மிஸ் செய்ததிலிருந்து சிற்றரசு என்கிற எஸ்பியை 14 ஆண்டுகள் சிறை தண்டனை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து கம்பிகளை எண்ண வைத்ததிலிருந்து வேல் முருகனுக்கென்று தனித்த வரலாறு கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. ஆனால் திரும்ப திரும்ப இந்த மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர்களை, பூர்வீகுடி மக்களை குற்றப்பரம்பரை ஆக்குகின்ற அந்த நடவடிக்கையை ஒரு சில சாதிய வெறியோடு சாதிய வன்மத்தோடு நடந்து கொள்கின்ற காவல்துறை நண்பர்கள் தங்களை மாற்றிக் கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும், எச்சரிக்கிறோம்.
இங்க சுரேந்திரருக்கு நண்பராக நின்றிருக்கிற இந்த ஆயிரக்கணக்கான பேரும் ஒரே ஜாதிகாரன் கிடையாது. அதை காவல்துறை நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். இங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறார், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார், ஆதி தமிழர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் எத்தனை ஜாதி இருக்குதோ அத்தனை ஜாதியிலையும் அருமை தம்பி சுரேந்திர அவர்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள், உயிரை கொடுக்கக்கூடிய தோழர்கள் இருக்கிறார்கள். அதனால தயவு செய்து அவரே இன்றைக்கு என்கிட்ட அனுமதி வாங்கி இங்க ஒரு உரை வாற்றினார். அது தெளிவா அவர் உரையை தயார் செய்து படித்திருக்கிறார். அதுல எந்த சாதி வெறிக்காக நான் போராட போறேன், இந்த மதத்திற்காக நான் நிக்க போறேன்னு சொல்லல. அவர் புலவர் கலிய பெருமாளை தொடங்கி தோழர் தமிழரசனில் இருந்து இன்றைக்கு தன் புகழ்ச்சி ஏர்களாக இருந்த அனைத்து தலைவர்களையும் உள்வாங்கி நான் ஏற்றிருக்கிற என் தமிழீழ தேசிய தலைவன், உலக தமிழர்களின் ஒற்றை முகவரி மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவரையும் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் இணைந்திருக்கிறார். அதை ஒழுக்கம் என்றால் என்ன, கட்டுப்பாடு என்றால் என்ன, தலைமை பண்புகள் என்றால் என்ன, இதையெல்லாம் எதிர்வரும் காலத்தில் அவர்களோடு வந்து இணைந்திருக்கிற ஆயிரக்கணக்கான தம்பிமார்களும் அரசியல் படுத்த இருக்கிறோம். அந்த உணர்வோடு தான் இவர்களை அரசியல் படுத்துவதற்கு நாங்கள் தயார் செய்கிறோம். ஆதலால் கடந்த கால தவறுகளையே வைத்துக் கொண்டு திரும்ப திரும்ப உண்மைக்கு மாறான புனை வழக்குகளை போட்டு இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி கூலி படைகள் மூலமாக இந்த மாவட்டத்தில் ஒரு வன்முறை கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டாம். இப்பொழுதுதான் 1987கள் 90கள் மறைந்திருக்கிற பெரும் சமூகங்கள் இன்றைக்கு ஒற்றுமையாக அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். இன்றைக்கு வன்னியர் சங்கத்தில் ஒரு காலத்தில் தீவிரமாக இருந்த சுரேந்தர் இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் என் அன்புக்குரிய அண்ணன் திருமாவின் பெயரையும் உச்சரித்து அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு புரிதலுக்கு வந்திருக்கிறார், அவர் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வந்திருக்கிறார். எல்லா சமூகங்களோட நட்பு பாராட்டி அன்பு பாராட்டி ஒரு உண்மையான மாற்று அரசியலை இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை, தமிழருக்கான அரசியலை முன்னெடுக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த இணைப்பு என்பது இங்க எந்த காலத்திலையும் ஒரே ஒரு சாதி இந்த நாட்டை நம்ம ஆளணும்னு சொன்ன அது யாரு சொன்னாலும் நம்பாதீங்க, அது நடக்காத காரியம். ஆக அனைத்து தமிழ் சமூகங்களும் இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் வாக்களித்தால் தான் ஒரு தொகுதியில ஒருத்தர் எம்எல்ஏவா ஆக முடியும். எந்த ஒரு ஜாதியும் நாங்க எம்எல்ஏ ஆயிடுவோம், முதலமைச்சர் ஆயிடுவோம், நாட்டை வளர்ச்சிடுவோம், நானே எங்க பின்னாடி வருவோம் என்று சொன்னால் அது உண்மைக்கு மாறானது. இந்த உண்மையை 30 ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் பயணித்த velmurugan நான் புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களின் வாழ்வுரிமைக்கான ஒரு கட்சியாக இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை உருவாக்கி இருக்கிறேன். அருமை தம்பி சுரேந்தர் உள்ளிட்ட என் கட்சி முன்னணி இளைஞரணி தம்பிமார்களுக்கு வருகின்ற 2ஆம் தேதி காலை இதற்கான கூட்டங்கள் இருக்கிறது. அவரோடு வருகின்ற ஆயிரக்கணக்கான தம்பிமார்களை ஒரு 100 100 பேரா 200 200 பேரா அழைத்து அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களை அரசியல் அதிகாரத்துக்கு வர வைப்பதற்கு பஞ்சாயத்து தலைவராக, ஊராட்சி குழு உறுப்பினராக, நகரமன்றத்தின் உறுப்பினராக, நகரமன்றத்தின் தலைவராக, ஒன்றிய பெருந்தலைவராக எத்தனை பேர் நான் கேட்கிறேன். இருக்கக்கூடிய வன்னிய இளைஞர்கள் ஒரே கணம் சிந்தித்து பாருங்கள். ஒரு velmurugan பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக பணியாற்றிய போதுதான் கடலூர் மாவட்டத்தில் 10 சேர்மன். இன்னைக்கு அந்த வரலாற்றை யாராச்சும் உருவாக்க முடிஞ்சிருக்கா? கடலூருடைய டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சிலம்புச்செல்வி என்னால் உருவாக்கப்பட்டவர். கம்மாபுரம் ஒன்றிய சேர்மன் செல்வராஜ் என்னால் உருவாக்கப்பட்டவர். விருத்தாச்சலம் நகரமன்றத்துடைய சேர்மன் முருகன் என்னால் உருவாக்கப்பட்டவர். கடலூர் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் தாமரைக்கண்ணன் என்னால் உருவாக்கப்பட்டவர். பண்ருட்டி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் செல்வமாதேவி ரவிச்சந்திரன் என்னால் உருவாக்கப்பட்டவர். குறிஞ்சிப்பாடி பேரூராட்சியுடைய சேர்மன் செல்வன் என்னால் உருவாக்கப்பட்டவர். கங்கை கொண்டான் பேரூராட்சி தலைவர் சத்யா என்னால் உருவாக்கப்பட்டவர். இப்படி கடலூர் மாவட்டம் முழுக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்குவதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியில் பணியாற்றிய velmurugan தான் இந்த என்னை நம்பி வந்த இளைஞர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெற்றுத் தந்தேன். அதுபோன்று அருமை தம்பி சுரேந்திரோடு இணைந்திருக்கிற உறவுகளுக்கும், என்னை நம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிற உறவுகளுக்கும் எதிர்காலத்தில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி நல்வழிப்படுத்தி தமிழினத்தின் மீட்சிக்கு உழைப்பிற்கு தயாராக வேண்டும் என்பதை மட்டும் உங்களுக்கு நேரத்திலே செய்தியாக சொல்லி, அருமை தம்பிமார்களே, நீ எந்த வம்பு தும்புக்கு நீ யாரும் போகாதீங்க. மீறி உங்கள் மீது வழக்கு வந்தால் முறையாக நீங்கள் நம்முடைய தம்பி குமரன் மூலமாகவோ, செயலாளர் மூலமாகவோ, தம்பி கண்ணன் மூலமாகவோ, சுரேந்திரன் மூலமாகவோ என் கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். இன்னமும் நேர்மையான உளவுத்துறை நண்பர்கள், நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இந்த மண்ணில் பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். அப்படி போடுகின்ற பொய் வழக்குகளை உடைப்போம். உடைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படி ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி 10 சேர்மன், 10 கவர்மெண்ட் வண்டி, ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மனுக்கு லைட் வச்ச வண்டி வாங்கி கொடுத்து என் உறவுகளை எல்லாம் நான் அணுகு பார்த்தோனோ, இன்றைக்கு அதுபோல தமிழ் சமூகத்தில் அத்தனை சமூகத்திலும் அத்தனை சாதியைச் சேர்ந்த உறவுகளும் இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரையில் பல்லாயிரக்கணக்கான உறவுகள் தினந்தோறும் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக அந்த அளவில் இன்னைக்கு அருமை தம்பி நம்முடைய செங்கல்பட்டு சுரேஷ் இன்னும் அதிகாரப்பூர்வமாக இணைப்பு நடத்தல. ஆனா அவர் தலைமையில சென்னை போராட்டத்துக்கு 1000 பேர் வந்தார்கள். தம்பி சுரேந்திரன் தலைமையில் 500க்கு மேற்பட்டவர் வந்தார்கள். இப்படி எல்லாம் பட்டியலிட முடியும். சேலத்திலிருந்து 5000 பேர் வந்தார்கள். கிருஷ்ணகிரியிலிருந்து 3000 பேர் வந்தார்கள். இப்படி தமிழ்நாடு முழுவதும் வருகின்ற அந்த கூட்டம் உங்களை மாதிரி எல்லாம் ஒரு 16 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ளதான்.
இளைஞர்களின் கூட்டம் தான். இதை பார்த்த உடனே ஆண்ட கட்சி ஆளுங்கட்சிக்கு போராம வரும், போட்டி வரும், காழ்ப்புணர்ச்சி வரும், உங்களை தட்டி வைக்க நினைப்பாங்க, பொய் கேஸ் போட சொல்லுவாங்க. நீங்க உணர்ச்சி வயப்படக்கூடாது, எதிர்வினை ஆற்றக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதிகார திமிரில் இருப்பவர்கள் ஆடத்தான் செய்வார்கள். அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை சட்டத்தின் துணை கொண்டு, நேர்மையான காவல்துறை மூத்த அதிகாரிகள் துணை கொண்டு அதை நாம் முறியடிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, ஏன் அவருக்கு எரியுது? இப்ப தம்பி ரவி அவர்கள் இப்ப நல்லா தேசிய நடந்தால டோல்கேட்டுக்கு பக்கத்துல சொந்தமா ஒரு சொந்த இடத்துல பெரிய கொடி ஏத்துறாரு. இதை பார்த்தா ஆண்ட கட்சி பெரிய கட்சிக்கெல்லாம் கோபம் வரும். என்ன velmurugan கட்சி இவ்வளவு பெரிய உயரத்துல பறக்குது, சொந்த இடத்துல ஏற்றிருக்கிறாரு, ஐவேஷன் சொல்லி இடிக்க முடியாது. அதனால இது எல்லாருக்கும் ஒரு காழ்ப்புணர்ச்சி வரத்தான் செய்யும். இப்ப சுரேந்திரன் தலைமையில 100 கால வரவேற்பு கொடுத்து மண்டபம் முழுக்க பத்தல, ரோடு முழுக்க ஆயிரக்கணக்கான இளைஞர்கள். இதை பார்த்தா நம்ம அரசாங்கத்தில் இருக்கிறோம், எம்எல்ஏ இருக்கிறோம், எம்பியா இருக்கிறோம், மந்திரியா இருக்கிறோம், நம்ம பிரதமர் நினைச்சா பேசலாம், முதலமைச்சர் நினைச்சா சந்திக்கலாம், நம்ம கூட இவ்வளவு இளைஞர் கூட்டம் இல்லையே, சுரேந்திரன் இருக்கே அப்படின்ற போராமை, அரசியல் போட்டி உணர்வு எல்லா கட்சியிலும் வரும். ஆக இதையெல்லாம் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொள்வார். இன்றைக்கு 15 ஆண்டு காலமாக 2011 இந்த கட்சி தொடங்கப்பட்டு இன்றைக்கு 2025 வரை 15 ஆண்டு காலம் எவ்வளவு பெரிய கொம்பன்கள் எல்லாம் நம்மை அசைக்கி பார்ப்பதற்கு முயற்சித்தான். ஆனால் முடியாமல் வெற்றி கண்ட இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆதலால் ஒரே வன்னியர் சமூகத்துல ஒரு கடலூர் மாவட்டத்தில் அல்லது ஒரு 2-3 தொகுதியில ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்த உறவுகளோடு கட்சி தொடங்கிய velmurugan இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா சமூகத்திலும் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களை தமிழீழ விடுதலைக்கும் தமிழர் விடுதலைக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் உயிரை கொடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கிற அடிப்படையில் அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது எந்த கொம்பனாலும் நம்மை அசைத்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கட்டமைப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியை நாம் கட்டி எழுப்போம். அதற்கு அருமை தம்பி நம்முடைய சுரேந்திரனுடைய இந்த படை மிகப்பெரிய பலமாக இருக்கும். அவரோடு எண்ணற்ற கிராமங்களிலிருந்து, நகர பேரூராட்சி பகுதிகளிலிருந்து 100 பேர், 200 பேர், 500 பேர் என்று இரண்டாம் கட்ட தம்பிமார்களும் அன்புக்குரியவர்களும் இணைந்திருக்கிறீர்கள். உங்கள் பெயர்களை எல்லாம் என்னால் சொல்ல இயலவில்லை என்பதை பொறுத்துக் கொண்டு எதிர்வரும் காலத்தில் அந்தந்த பகுதியிலிருந்து உங்களை அழைத்து உங்களோடு நான் உரையாட இருக்கிறேன் என்பதை தெரிவித்து இந்த இணைப்பு விழாவிற்கு அருமை தம்பி சுரேந்திரனுடைய வேண்டுகோளை ஏற்று ஆயிரம் ஆயிரமாய் திரண்டு வந்த அனைத்து தம்பிமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த மண்டபத்தை கொடுத்து உதவிய மண்டபத்தின் உரிமையாளர்களுக்கும், தடுக்க நினைத்த சில அரசியல் சூழ்ச்சி தூண்டலால் தடுக்க நினைத்த இந்த கூட்டத்தை ரத்து செய்ய நினைத்தவர்கள் மத்தியில் நேற்றைய தினம் நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்த சலாகத்தினுடைய ஐஜி, இந்த பகுதியினுடைய காவல்துறை ஆய்வாளர், உளவு பிரிவினுடைய காவல்துறை தலைவர், உளவு பிரிவினுடைய டிஐஜி, உளவு பிரிவுடைய எஸ்பி, டிஎஸ்பி என்று எல்லா அதிகாரிகளும் என்னை பேசி உங்களை நம்பி தருகிறோம், சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இல்லாதவாறு நடத்துங்கள், உங்கள் மீது நம்பிக்கை இருக்கு என்று என் மீது நம்பிக்கை வைத்து அனுமதி அளித்த அத்தனை காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும், அதே மாதிரி சுரேந்திரன் சொன்ன ஒரு சின்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த வண்டியில ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இந்த வண்டியில ரேஸ் போறது, ஒதுங்குன்னு சொல்றது, இந்த அதெல்லாம் பொதுமக்களுக்கு முகத்தை சுளிக்கும். பொதுமக்களுக்காக தான் நம்ம கட்சி நடத்துறோம். அது மாதிரி வெடி வெடிக்கிறது, மாலை போடுறது, ஷால் போடுறது. சுரேந்திரன் சொன்னேன், இந்த மேடையில எந்த மாலை ஆளுநர் மாலை எனக்கு போடக்கூடாதுன்னு சொன்னேன், போடல. ஷால் போடுற கலாச்சாரம் இருக்கக்கூடாது, வெடி வெடிக்கிற கலாச்சாரம் இருக்கக்கூடாது, பஸ்ஸை ஓரமாக ஓரமாக தலைவர் வரான்னு தட்டுற கலாச்சாரம் இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததாலதான் இன்னைக்கு 40 ஆண்டு ஆகியும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வர முடியல. பிறகு தமிழ் சமூகத்துடைய உறவுகள் ஒரு ஓட்டு போட மாட்டேங்கிறான். இன்னைக்கு குடும்பத்துல என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மூன்றாவது பெரிய கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த சூழலில் நாம் அவர்கள் விட்ட, அவர்கள் செய்த தவறை நாமும் செய்யக்கூடாது. இது அனைத்து மக்களுக்குமான கட்சி, அனைத்து மக்களையும் அணிதிரட்டக்கூடிய கட்சி, அனைத்து பொதுமக்கள் முகம் சுளிக்காமல் நம்முடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அணிதிரள வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த கட்சி கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்டு நீங்கள் கட்சி பணிகளை ஆற்ற வேண்டும். ஒவ்வொரு தொண்டனும் உங்கள் உறவுகளை விழிப்புணர்வாக்கி உங்கள் பகுதிகளிலே கிளையை அமைத்து ஒரு கட்டமைக்கப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இதை வழிநடத்துவதற்கு நீங்கள் பேருதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு அருமை தம்பி சுரேந்திரன் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த இணைப்பு விழாவுக்கு பெருந்திரளாக கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும், அனுமதி அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும், நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், இங்கே இருக்கின்ற உளவு பிரிவு நண்பர்களுக்கும், இந்த மண்டபத்தை அளித்தவர்களுக்கும், ஒலிபெருக்கி அமைத்து தந்தவர்களுக்கும், மிகச்சிறப்பான முறையில் வரவேற்பு ஏற்பாடுகளை செய்திட்ட தம்பி தொகுதியுடைய செயலாளர் குமரன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும், புதிய வரவுகள் வந்தால் வரட்டும் அண்ணே, நான் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன் என்று பெருந்தன்மையோடு உங்களை அரவணைத்து செல்கின்ற மாவட்ட கட்சியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சேரலாதன் அவர்களுக்கும், ஏற்கனவே இந்த பகுதியிலே கட்சியை கட்டமைத்து உருவாக்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தள்ளுமுள்ளு இல்லாம எல்லாத்தையும் குப்பையாக்காம அழகா பத்திரமா சாப்பிட்டுட்டு எப்படி நூற்றுக்கணக்கான வாகனங்களை வந்தீங்களோ அதே மாதிரி எங்கேயும் ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டது, ஒரு டூ வீலர்ல ஒரு தம்பி விழுந்துட்டான், ஒரு கார் ஒரு காருக்கு ஒரு காரோட இடிச்சுக்கிச்சு அப்படின்ற எந்த செய்திகளும் என் காதுக்கு வராத வண்ணம் பத்திரமாக பாதுகாப்பாக நீங்கள் இல்லம் திரும்ப வேண்டும் என்று கேட்டு, அருமை தம்பி சுரேந்திரன் அவர்கள் என்னோடு எல்லா கடந்த கால பாதைகளையும் துறந்து அரசியல் பாதைக்கு வருகின்றிருக்கிறார். தமிழ்நாட்டில் எண்ணற்ற ஆளுமைகளை அதுபோன்று அரசியல்படுத்தி இன்றைக்கு பொதுவெளியில் மக்களோடு பணியாற்றுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் வரையிலும் தம்பி சுரேந்திரனுக்காக நான் பேசியிருக்கிறேன். ஆதலால் மிரட்டவர்கள் மிரட்டட்டும், இவர்கள் இயலாமையில் இவ்வளவு பெரிய கூட்டம் உங்களோடு இருக்கிறது, அது velmurugan ஓடு சேருகிறது என்கிற ஒரு போராமையின் அடிப்படையிலே சில கதைகளை கட்டிவிடலாம். அந்த பொய் கதைகளை உடைத்து உண்மையை நிலைபெறச் செய்து போராடுகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைந்திருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன்.